ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து முதல் திருமொழி முதல் பாசுரம். இந்த திருமொழியில் பெரியாழ்வார் பூச்சி காட்டு விளையாடும் கண்ணனை சொல்கிறான். கண்ணன் வளர்ந்து கொண்டிருக்கிறான். போன பாசுரத்தில் நாம் பார்த்தோம், அச்சோ அச்சோ புறம்புல்குவான், பின்னால் வந்து என் முதுகை கட்டி கொள்வான் அப்படின்லாம் அனுபவித்த பெரியாழ்வார் இப்பொழுது பூச்சி காட்டும் கண்ணனை சொல்கிறார். பூச்சி காட்டுதல்ங்கிறது என்ன? அம்மா குழந்தைய சில சமயத்தில் பயமுறுத்தியிருப்பாதோ, கண்ணை பெருசு பண்ணிண்டு முகத்தை மூடிண்டு இது மாதிரி உங்களுக்கு கற்பனை பண்ணிக்க முடியுது. அந்த பூச்சி காட்டுதல்ங்கிற அந்த செயலை இப்போ வந்து குழந்தை பார்த்து தாம் குழந்தை பண்ணுறது இப்போ நமக்கு பூச்சி காட்டுகிறது. அப்படி நிலைமை. இப்போ எப்படி சொல்கிறான்னு பாருங்க. பூச்சி காட்டுதல் அப்படின்னா இருக்கிற தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொண்டு தன் மேலே ஏதோ போட்டுக்கொண்டு கண்களை உருட்டி கொண்டு புரிஞ்சுங்களா, அது மாதிரி பண்ணுறது குழந்தை. அது மாதிரி கற்பனையில் பாசுரத்தை படிங்க. ஸோ முதல் பாசுரம் இப்படி இருக்குது. மெச்சூது சங்கமிடத்தான் நல்வேயூதி பொய்ச்சூதில் தோற்ற புறையுடை மன்னர்க்காய் பத்தூர் பெறாது அன்னு பாரதம் கை செய்த அத்தூதன் அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். மெச்சூது சங்கமிடத்தான் நல்வேயூதி பொய்ச்சூதில் தோற்ற புறையுடை மன்னர்க்காய் பத்தூர் பெறாது அன்னு பாரதம் கை செய்த அத்தூதன் அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். மெச்சூது சங்கமிடத்தான். பெரியவாளோட அர்த்தம் மெச்சும் மெச்சும்படியாக சங்கத்தை ஊதுகின்றான். அந்த சங்கத்தை இடது கையில் வைத்து கொண்டிருக்கிறான். இதான் மெச்சு மெச்சூதுங்கிறதுக்கு மெச்ச ஊதுகின்ற சங்கம். அதை தன்னுடைய இடக்கையில் வைத்து கொண்டிருக்கிறான். கண்ணன் மெச்சவா சங்கூதினான். மகாபாரதத்தில் போரில் எல்லாரும் சங்கூதினான். கடைசியில் கண்ணன் தன்னுடைய பாஞ்சசன்யத்தை ஊதினான். சகோஷோ திருதராஷ்டிரானாம் ஹிருதயானிபதாரயத்து. இந்த சத்தத்தினால திருதராஷ்டிரனுடைய இதயங்கள் கிழிக்கப்பட்டன அப்படின்னு மகா பகவத்கீதையில் முதல் முதல் சாப்டரில் இந்த ஸ்லோகம் வருது. அப்படி அவன் வெச்ச ஊதினானா தெரியாது, அஞ்சும்படியாக ஊதக்கூடிய சங்கம் அது. எனவே இந்த பெரியாழ்வார் மெச்சூது சங்கமிடத்தான் நல்வேயூதி. அதே மாதிரி புல்லாங்குழலையும் அழகாக ஊதுவான். வேயின்னா புல்லாங்குழல், வேயின்னா மூங்கில். இந்தட்ட நல்வேயூதி நல்ல புல்லாங்குழலையும் ஊதுவான். அதான் மெச்ச ஊ மெச்சூது சங்கமிடத்தான் நல்வேயூதி பொய்ச்சூதில் தோற்ற பொறையுடை மன்னர்க்காய். உங்களுக்கு அர்த்தமாயிருங்க. இப்போ இந்த இடத்துல பொ பொய்ச்சூதில் தோற்றார்கள் யார்? பொறையுடை, பொறுமை உடைய பஞ்ச பஞ்சபாண்டவர்களுக்காக. பத்தூர் பெறாது தூதாகச் சென்றான். திருதராஷ்டிர ச துரியோதனாதிகளிடம் கேட்டான், பாண்டவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பகுதியை கொடுங்கள், முடியாதுன்ட்டான். ஏன் பத்தூர் பெறாது, வெறும் பத்துன்னு ஒரு நம்பருக்கோசரம் சொல்கிற ஆழ்வார். ஒரு அவர்களுக்கு தேவையான பங்கை பெறாதனால அன்று பாரதம் கை செய்த மகாபாரத போரத்தை போரை நடத்தி அதை பாண்டவர்கள் பட்சமாக வெற்றி பெறச் செய்த அத்தூதன் அப்பூச்சி காட்டுகின்றான். அப்படிப்பட்ட தூதனாக சென்ற கண்ணன் அப்பூச்சி காட்டுகின்றான். பூச்சி காட்டி என்னை பயமுறுத்துகிறான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். இது அம்மனே, ஐயோ இவ்வளோ பயமாக இருக்கே, அப்பூச்சி காட்டுகின்றான் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். இந்த இடத்துல ஒரு அடிஷ்னல், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரசிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. இந்த பாசுரத்துக்கு ஸ்ரீரங்கத்தில் அரையர் அபிநயம் காட்டி கொண்டிருந்தார். ஸோ அப்பூச்சி காட்டுகின்றான்கிற அந்த பகுதிக்கு போகிறபோது அவர் கண்ணனை மிரட்டி மிரட்டி ஏதோ அப்படி இப்படி குழந்தை நிஜமாக பூச்சி காட்டுதல்ங்கிற குழந்தை காட்டுற சாதாரண விஷயத்தெல்லாம் அரையர் அபிநயம் பிடிக்க அதை பார்த்து கொண்டிருந்த எம்பார் சுவாமி இப்படி காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமான் சங்கு சக்கரத்தை காண்பித்தான் அப்படின்னு சொன்னார் அவர். அப்போ இப்போ சின்ன குழந்தையாக இருக்கும், சங்கையும் சக்கரையும் காட்டா காட்டினாலே அது அப்பூச்சி காட்டுதல் தான், அம்மா பயப்படுவா அப்படின்னு அந்த அவரோட வாதம். அதற்கு எம்பெருமானாரும் அதாவது ராமானுஜரும் ஒப்புதல் அளிக்க இப்போது அப்பூச்சி காட்டுதல்னால் சங்கு சக்கரத்தை காட்டுறது தான் அப்படின்னு இப்போது இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. நான் பூச்சி காட்டுதல் கண்ணனான கிருஷ்ண நாராயணன் தன்னுடைய உண்மை சுரூபத்தை காட்டினாலே அப்பூ அப்பூச்சி காட்டுதல் தான் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். பாசுரம் உங்களால் அனுபவிக்க முடிகிறது. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மெச்சூது சங்கமிடத்தான் நல்வேயூதி பொய்ச்சூதில் தோற்ற பொறையுடை மன்னர்க்காய் பத்தூர் பெறாது அன்று பாரதம் கை செய்த அத்தூதன் அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே கப்பூச்சி காட்டுகின்றான். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.